நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க அப்படியான பதிவு. ஏன்னா இது வரைக்கும் யாருமே இதை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ரகசியமாக வைக்கப்பட்ட பதிவு. ஏன் அப்படின்னா, பெரிய பெரிய ஜுவல்லரி ஷாப்பு, அதாவது நகைக்கடையெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய நகைக்கடையாக இருக்கும், கோடிக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நகைக்கடை வச்சுருப்பாங்க அவங்களாகட்டும். அதுபோல் நார்த் இண்டியன், அதாவது சேட்டுங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நகை வியாபாரம் பண்ணுறவங்க, அடகு கடை வச்சுருக்கவங்க, அப்படி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எப்போ பார்த்தாலும் உங்கள் சந்தேகம் இருக்கும், நம்மள்ட்டேலாம் கஷ்டமாக இருக்கே, நம்ம கொண்டு போய் தங்கத்தை அடகு வைக்கிறோம், அவங்கள்ட்ட மட்டும் எப்படி உள்ளே எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு அவங்க யோசிப்பீங்க. ஏன்னா இந்த முறையை அவங்க பயன்படுத்துகிறத மட்டும்தான் அவங்கள்ட்ட என்றுமே தங்கம் வந்து குறையவே குறையாது, மலை மலையாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பதிவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? இதை விளையாட்டாக நினச்சிடாதீங்க, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பலன் கிடைக்கலனா கண்டிப்பாக கமெண்டில் வந்து என்ன வேணாலும் பேசுங்க, சரிங்களா? ஆனால் இதை பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது வந்து என்னோடய அனுபவபூர்வ முறையும் சொல்லலாம். நான் இதை செஞ்சு பார்த்துருக்கேன், எனக்கு பலன் கிடைச்சிருக்கு, அதனால் நான் சொல்கிறேன். சரி, இதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வளர்ப்பிறை புதன்கிழமை அன்னைக்கு, சரிங்களா, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு, அது எந்த விநாயகராக இருந்தாலும் பரவாயில்ல, வல்லப விநாயகர், எந்த விநாயகர், வினை தீர்த்த விநாயகர், ஆபத்து காத்த விநாயகர், எந்த விநாயகர் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கோயிலுக்கு போயிட்டு அவரை மனதார வேண்டிக்கிட்டு, நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதை மட்டும் கலர் ஜெராக்ஸ் எடுக்கணும், சரிங்களா? ப்ளைனாக எடுக்கக்கூடாது, கலர் ஜெராக்ஸ் எடுக்கணும். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். நான் வந்து பின்னாடி டீட்டெயில் சொல்கிறேன் எங்கெங்கெல்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு, அதுக்கு ஏற்றபடி கலர் ஜெராக்ஸு ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் கண்ணால் பார்க்குற அளவுக்கு நல்லா இதை எடுத்துக்கோங்க. இது எப்படின்னா, வளர்ப்பிறை புதன்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு முடிஞ்சதுன்னா ஒரு அர்ச்சனை விநாயகர் பேர்லேயே பண்ணிவிட்டு அன்னைக்கே இந்த ஃபோட்டோ வந்து கலர் ஜெராக்ஸ் எடுத்து உங்கள் பூஜை அறையில் கொண்டு வந்து வச்சுருங்க. அது அன்னைக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை எந்த டிஸ்டர்பும் பண்ண வேண்டியதில்லை, சரிங்களா? பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு பொன் ஊமத்தை செடி, சரிங்களா? அப்படி கிடைக்கல, பொன் ஊமத்தை கிடைக்கல அப்படின்னா சாதாரண ஊமத்தையாக இருக்கலாம், அல்ல கரு ஊமத்தையாக இருக்கலாம், சரிங்களா? பொன் ஊமத்தையாக இருந்தால் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். சாதாரண ஊமத்தையாக இருந்தாலும் சக்தி தரேன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக அதுவும் கொடுக்கும். பொன் ஊமத்தையாக இருந்தால் ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு 10% அதிகமாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும், சரிங்களா? அதனுடைய இலையை அமாவாசை அன்னைக்கு இரவு 11 மணிக்கு மேலே அதனுடைய ஒரே ஒரு இலையை மட்டும் கொண்டு வரணும். அதுக்கு மூலிகை சாப நிவர்த்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய நகம் படாமல் அதை மட்டும் எடுத்து கொண்டு வந்துடுங்க, கிள்ளி கொண்டு வந்துடுங்க. அதை கொண்டு வந்துட்டு அந்த அமாவாசை இரவே உங்கள் பூஜை அறையில், இந்த இரவே நடக்கும், சரிங்களா? இது வந்து பகலில் பண்ணக்கூடாது. இரவே பூஜை அறையில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பொன் ஊமத்தை இலையை வந்து உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். சரிங்களா? கிழக்கு முகமாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. விநாயகரோட எந்த ஒரு திருவுருவப்படமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த திருவுருவப்படத்தை கிழக்கு முகமாக வச்சுக்கிட்டு அதுக்கு முன்பாக இந்த பொன் ஊமத்தை இலையை வந்து அதனுடைய வால் பகுதி வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். சரிங்களா? அதனுடைய காம்பு பகுதி தெற்கு திசையை நோக்கி இருக்கணும். அதுமாரி வச்சுக்கிட்டு நீங்கள் கலர் ஜெராக்ஸ் எடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அது எத்தனை ஜெராக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே அடுக்கி உங்கள் வீட்டில் மினிமம் 1 கிராம் தங்கம் இதில் வைக்கணும். சரிங்களா? அந்த ஜெராக்ஸ் மேலே வைக்கணும். அது 1 கிராம் மினிமம் 1 கிராம், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். அது 1 பவுனாக இருக்கலாம், 10 பவுனாக இருக்கலாம், 100 பவுனாக இருக்கலாம், 1 கிலோவாக கூட இருக்கலாம். சரிங்களா? அந்த மினிமம் ஆனால் 1 கிராம் வைங்க, அதுக்கு கீழே வைக்காதீங்க, அது வந்து அவ்வளோ பலன் தராது. அந்த 1 கிராம் அந்த பவுனை வச்சுட்டு நான் இப்போ சொல்லியிருக்கிற மந்திரத்தை அந்த அமாவாசை இரவே ஒரு 108 உருவீதம் நல்லா ஆத்மார்த்தமாக மன நம்பிக்கையோட அந்த விநாயகரை நம்பி 108 முறை சொல்லிட்டு வந்துடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் படுத்து உறங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மஞ்சள் நிற வஸ்திரம் உடுத்திக்கிட்டு அந்த தங்கத்தை என்ன பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து அணிஞ்சிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த தங்கம் பயன்படாது. அந்த ஜெராக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கலர் ஜெராக்ஸு, அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தூங்கி எந்திரிச்சு எந்த திசையை நோக்கி பார்ப்பீங்களோ நீங்கள் தூங்கி எந்திரிச்சு இந்த ஃபோட்டோவை தான் பார்க்கணும். அந்த மாதிரி இடத்துல ஒட்டி வச்சுருங்க. அதுபோல் உங்கள் பூஜை அறையில் இந்த ஃபோட்டோ, அந்த ஜெராக்ஸ் ஃபோட்டோ ஒன்று இருக்கணும். அதுபோல் உங்கள் பணப்பெட்டியில், சரிங்களா, லாக்கர் இருந்துச்சுன்னா லாக்கரில், அப்படி இல்லைன்னா பீரோவில் நீங்கள் பணம் வைக்கிறீங்கன்னா பீரோவில் அங்கே இந்த ஜெராக்ஸ் இருக்கணும். அங்கெல்லாம் ஒட்டி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஜெராக்ஸ் மட்டும் இருக்கணும். அதுமாரி நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வியாபாரம் பண்ணுற கல்லாப்பெட்டியில் ஒரு ஜெராக்ஸ் இருக்கணும். முக்கியமாக நகை தங்கம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து அவங்களோட கல்லாப்பெட்டியில் அடகு கடை வச்சுருக்கவங்க, நகைக்கடை வச்சுருக்கவங்க, இல்லை தங்கம் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்க வந்து அவங்களுடைய கல்லாப்பெட்டியில் வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அடிக்கடி உங்கள் கண்ணில் இந்த ஃபோட்டோ பட்டுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி இடம் பார்த்து வச்சுருங்க. முக்கியமாக எங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் இந்த ஃபோட்டோ, அதாவது சமையல் அறையில் இந்த ஃபோட்டோ ஒட்டக்கூடாது. அதுபோல் பாத்ரூமில் ஒட்டக்கூடாது. இந்த 2 இடத்த தவிர்த்து பாக்கி எல்லா இடத்துலையும் வச்சுருங்க. அதுபோல் வீட்டு தலை மனை இருக்குது பார்த்தீங்களா, மனை, அதாவது நம்ம வீட்டு வாசல் மனை, அதை தாண்டி வெளியில் ஒட்டக்கூடாது. வீட்டு மனை உள்ளே தான், அதாவது உங்கள் வீடு தலை கதவு இருக்குது பார்த்தீங்களா, மனை அது உள்ளே நுழையிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே தான், வீட்டு உள்ளே தான் ஒட்டணுமே தவிர மனையை தாண்டி வெளியில், அதாவது வெளியில் வராண்டாங்குவாங்க அதுங்குவாங்கன்னு இந்த போர்ட்டிகோ அதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒட்டக்கூடாது. வீட்டு உள்ளே எங்கே முடிஞ்ச அளவுக்கு எங்கே பார்த்தாலும் ஒட்டி வைங்க. இது வந்து பல பேர் கேலி கிண்டல்லாம் பண்ணுவாங்க தான், அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இதை ஒட்டி வைங்க, சரிங்களா? இதை ஒட்டி வச்சுட்டு அதுலேருந்து தொடர்ந்து 28 நாட்கள் மட்டும் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை காலையில் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த விநாயகர் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டுங்க, சரிங்களா? நீங்கள் எப்போன்னா அந்த ஊமத்தையிலெல்லாம் வச்சுட்டீங்க, அந்த தங்க நகையும் அணிஞ்சுக்கிட்டீங்க, அந்த ஜெராக்ஸ் எல்லாம் ஒட்டிட்டீங்க, சரிங்களா? அந்த ஊமத்தையில என்ன பண்ணும் அப்படின்னா, ஏதாவது ஆற்றுலையோ குளத்துலையோ கடல்லையோ அல்லது கிணற்றுலையோ ஏதாவது நீர்நிலையில் அந்த ஊமத்தலையை போட்டுருங்க. கால் படுற இடத்துல போட்டக்கூடாது. அப்படி போட்டிங்க யாராவது கால் பட்டுட்டு அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே நெகட்டிவாக மாறிடும், சரிங்களா? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரில் விடுங்க, அப்படி இல்லைன்னா குழி தோண்டி புதைச்சிருங்க, சரிங்களா? காலில் படுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் அதாவது அமாவாசை அன்னைக்கு நைட்டு இந்த பூஜை பண்ணுறீங்க, அடுத்த நாள் காலையில் இந்த ஃபோட்டோலாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒட்டி வைக்கிறீங்க, சரிங்களா? அதுலேருந்து உங்களுக்கு தினமும் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை வெறும் 18 முறை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், சரிங்களா? அதுக்கு மேலே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. 18 முறை மட்டும் சொல்லுங்கள். நான் குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நாளும் நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் நிச்சயம். நீங்கள் இதை வந்து லைஃப் டைம் கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் சொல்ல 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 நீங்கள் நகையை அடகு வச்சுருக்கவங்களா இருக்கலாம். நகை பல கஷ்டத்தால் நீங்கள் நகையை வந்து கொண்டு போய் அடகு வச்சு அந்த பணத்தை வாங்கி செலவு பண்ணி நகையை திருப்ப முடியாமல் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நகை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். இல்லை நிறைய நகை வாங்கணும்னு ஆசையாக இருக்கலாம். பெண்களுக்கு கண்டிப்பாக நகை வாங்கணும்னு ஆசையாக இருக்கும், சரிங்களா? அதனால் இதை மட்டும் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து தங்கம் எப்படி சேருதுனே தெரியாது. சொல்லப்போனால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வீட்டில் தங்கம் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும், சரிங்களா? இதை மட்டும் முயற்சி பண்ணி பாருங்கள். குறைஞ்சது ஒரு 21 நாள், மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். 30 நாளில் கண்டிப்பாக நீங்கள் அடகு வச்ச நகையாவது உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். இது எல்லாம் உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் அதுக்கு மேலே பண்ண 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 அடகு வச்ச நகையை திருப்பிடலாம். நீங்கள் தங்கம் உங்களுக்கு வந்து எப்படி காசு வரும், எப்படி தங்கம் வாங்குவேனே உங்களுக்கு தெரியாது. தங்கம் வீட்டில் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர குறையவே குறையாது. வீட்டை விட்டு தங்கம் வெளியிலே போகாது. வீடை நோக்கி தங்கம் வந்துக்கிட்டே இருக்கும். பணமாக வராது, தங்கமாக தான் வரும், சரிங்களா? பணத்தை கொண்டு போய் தங்கத்தில் தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மனப்பக்குவம் தான் உங்களுக்கு வரும். தங்கம் வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக வீட்டில் வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கிறவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்கள். 100% நான் சொல்கிறேன், இது கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வெற்றி அடையும். சரிங்களா? இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த பூஜைக்குரிய மந்திரம் ஓம் கம். சரிங்களா? மந்திரத்தை நல்லா கவனிச்சிங்க, ப்ரொனன்சியேஷன் மாறக்கூடாது. ஓம் கம்னு சொல்லக்கூடாது, கம் அடி அடி தொண்டையிலிருந்து கம் அப்படி சொல்லணும். ஓம் கம் ஸ்வர்ண கணபதியே வசிய வசிய ஸ்வாக. இந்த மந்திரம் தான் திரும்பி சொல்கிறேன். ஓம் கம் ஸ்வர்ண கணபதியே வசிய வசிய ஸ்வாக. எளிமையான மந்திரம். தினமும் 18 முறை சொல்ல போகிறீங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லுங்கள். இதை மட்டும் சொல்லிட்டு வாங்க. நீங்கள் வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை கண்டிப்பாக இதே வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு மாதம் கழித்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த முறை. இது எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். தங்கம் மலை மலையாய் குவியும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.